வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகிய காளியம்மாள் தவெகவில் இணைய உள்ளார் என தகவல் வெளியான நிலையில் அவர் தவெகவில் இன்னும் இணையாதது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில்தான் அவருக்கு திமுகவில் எம்பி சீட்டு வழங்க வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் அவர் திமுக பக்கம் சேர்வதற்கு முடிவு செய்து விட்டதாக கூறப்படுகிறது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகமாக விளங்கியவர் காளியம்மாள். அவருக்கு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர் கட்சியை விட்டு விலகுவார் என சமீப காலமாக பேச்சுகள் அடிபட்டு வந்தன. அதனை உண்மையாக்கும் வகையில் தற்போது நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதாக காளியம்மாள் அறிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் காளியம்மாள் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியான வண்ணம் இருந்தன. இந்த தருணத்தில் சரியாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு ஓரிரு நாட்களுக்கு முன் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகியது இந்த கணிப்பை மேலும் வலுப்படுத்தியது. ஆனால் நேற்று நடைபெற்ற விழாவில் அவர் தவெகவில் இணையவில்லை. இந்த நிலையில் தற்போது காளியம்மாள் தவெகவில் இணையாதது ஏன் என்ற கேள்விகள் எழுந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தவெக சார்பில் காளியம்மாளிடம் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் மேலும் தவெக கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்கப் போவதாகவும் கூறப்பட்டது. ஆனால் பேச்சுவார்த்தை கைகூடி வரும் சமயத்தில் நடுவில் புகுந்து திமுகவை சேர்ந்தவரும் முன்னாள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவருமான ராஜீவ்காந்தி அதனை தவிடு பொடியாக்கி காளியம்மாளை தூண்டில் போட்டு திமுகவிற்கு தூக்கிவிட்டதாக ரகசிய தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியில் தனக்கான அங்கீகாரம் சரியாக கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தில் இருந்த காளியம்மாளுக்கு ஆளும் கட்சியான திமுகவில் இருந்து எம்பி சீட்டு கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தவெக புதிய கட்சி என்பதால் அங்கு சென்றால் தனது எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடுமோ என்ற பயத்திலும் திமுகவில் தனக்கென அங்கீகாரம் கிடைத்தால் அது தனது நீண்டகால அரசியல் வளர்ச்சியாக இருக்கும் என கணக்கு போட்ட காளியம்மாள் தமிழக வெற்றி கழகத்தை ஓரம் கட்டிவிட்டு திமுகவிற்கு ஓகே சொல்லிவிட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் விரைவில் காளியம்மாள் திமுகவில் இணையலாம் எனவும் கூறப்படுகிறது.